உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.
வணக்கம். மதுரவாயல் பசுமை குழு மற்றும் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் வணிகவியல் துறையின் சார்பாக 1 கோடி பனை விதைகள் கொடுக்கும் விழாவில் வந்து 1 லட்சம் பனை விதைகள் நம்ம தான் கொடுத்தோம். அது வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அதே போல வந்து கிட்டத்தட்ட இப்போ மிக்ஜாம் புயல்ல வந்து ஒரு 30 லட்சம் மரக்கன்றுகள் வந்து இழந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெயிலோட தாக்கத்தை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. என்னதான் நம்ம ஏசி போட்டிருந்தா கூட ஏசியே கூட வரைக்கும் அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சூழல தள்ளப்பட்டிருக்கிறோம். தமிழக முதல்வரின் ஆணைக்கிணங்க கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் மரக்கன்றுகள் நடவு செய்ய உள்ளார். அதுல வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்டும் கிரீன் டீம் ஃபவுண்டேஷன் சேர்ந்து வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் மரக்கன்று கொடுக்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். இது சும்மா நீங்க நினைக்கிறது வந்து என்னன்னா கை தட்டுறதுக்கோசம் இல்ல, நீங்க எல்லாருமே சொல்றப்ப இன்னைக்கு வந்து மரம் வளர்த்தாதான் நாளைக்கு நம்ம இருக்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கிறோம். அதே போல வந்து ஐயா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 மரக்கன்றுகள் மேல நடவுப்பட்டு நேத்து அந்த வியூல பார்த்தோம். அதனால வந்து நம்மளோட இணைந்து பயணிக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு சிறிய இதுவாக மரக்கன்றானது இன்று அன்பளிப்பாக கொடுக்கிறோம். இனிமேல் அவரும் நம்மளோட சேர்ந்து மரக்கன்றுகள் மாதத்தில் கண்டிப்பாக நடைபெறும். அதே போல நம்ம வந்து ஒரு இப்போ உங்ககிட்ட சொல்றேன், எல்லாரும் வந்து டூ வீலர் வச்சுக்கிற எத்தனை பேர் கை தூக்குங்க? டூ வீலர் வச்சுக்கிறவங்களா கை தூக்குங்க. யாரும் எதுவும் பண்ணலப்பா, நான் வந்து மொபைல் இது கேட்க போறதில்ல, கடன் கேட்க போறதில்ல. யார் யார் டூ வீலர் வச்சுக்கிற கை தூக்குங்க. யார்கிட்டயுமே டூ வீலர் மட்டும் இல்லைன்னு சொல்லாதீங்க, எல்லாரும் டூ வீலர் வச்சுக்கிறீங்க. தைரியமா கை தூக்க, ஒன்னே கிடையாது. பெட்ரோல் போடவா இல்லை எதுக்கும் இல்லை. யார் யார் டூ வீலர் வச்சுக்கிறீங்க அதுதான். அதே வந்து ஒரு பெரிய இதுதான் நம்மளுக்கு. இந்த வெப்பம் அதிகமாக காரணமே பொல்யூஷன் தான். சோ இயற்கையை வந்து நம்ம பாதுகாத்தாதான் முடியும். அடுத்த சன்னதி, அடுத்த சன்னதி வேற எதுவும் கிடையாது. உன்னுடைய பையன், உன்னுடைய நாங்க ஸ்டாஃபும் சரி ஸ்டூடெண்ட்ஸும் யாரும் எத்தனை வரக்கூடாது, எனக்கு ஒரு ஆர்டர் போடுங்கன்னு சொல்லி கேட்கலாம்னு இருக்கிறேன். ஏன்னா இயற்கையை வந்து போட்டினாதான் நம்ம வந்து நாளைக்கு வரக்கூடிய தலைமுறையை பார்க்கலாம். இன்னைக்கு என்கிட்ட ஏழு தலைமுறை என்கிட்ட சொத்து இருக்குதுன்னு சொல்றது பெருசு இல்லை. அந்த 7 ஜென்மத்துக்கு அடுத்த வர தலைமுறைக்கு வந்து இயற்கையோட சந்தோஷமா வாழணும் தான் என்னுடைய குறிக்கோள். அதை வந்து மாணவர்களாகிய உங்களால தான் முடியும் மாற்றத்தை கொண்டு வர முடியும். எல்லாரும் இப்ப நாங்களும் வந்து மாற்றத்தை கொண்டு, நாளைய வரலாறு நீதான். சோ அந்த வரலாறை வந்து உங்களால உருவாக்க முடியும் சொல்லி இந்த நிகழ்வு தொடங்க உள்ளது. நன்றி, வணக்கம்.
God bless all of you. Today is a lovely day, beautiful day. நம்மளாம் யாரு? மனுஷன் யாரு? Who are you ன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? திரும்ப ஒரு விஷயம் செய்யும் போது அது நமக்கு வசியம் ஆயிடும், அவ்வளவுதான். ஐயோ சாமி என்னால முடியாதுங்க, யார் ஒருத்தர் கையை தூக்குறாங்களோ அவங்க தான் தோத்து போயிடுறாங்க. கையை தூக்காத வரைக்கும் முயற்சி பண்ணிட்டே இருந்தா வெற்றி கிடைக்கும். எல்லாம் அண்ணா S U. You are the reason for success. Without you there is no success.
Kingdoms and ask them in the sunshine, but patiently. One is real and
News Tamil செய்திகளுக்காக தலைமை நிருபர் அமுதா.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள newstamil.comக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.